தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் ஞாயிறை நாம் கொண்டாடவிருக்கின்றோம். முதல் வாசகத்தில் ரெண்டு அரசர்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு உள்ள இறைவாக்கியங்கள். அந்நாட்களில் நாமான் என்பவர் ஒரு தொழுநோயாளர். அவர் புறப்பட்டு சென்று கடவுளது அடியாரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கி நலமடைந்தார். ஆண்டவர் இயேசு எலிசா என்ற இறைவாக்கினரிடத்திலே நாமானை அனுப்புகின்றார். நாமானோ அவர் ஓர் பெரிய இறைவாக்கினர் என்று நினைத்து அவருக்கு தேவையான பொன்னும் பொருளும் பதவியும் பட்டமும் என்ற வாக்கிலே அவர் செல்வங்களை வாரிச் செல்லுகின்றார். ஆனால் எலியா என்ன சொல்லுகின்றார்? நாமானை பார்த்து, நீ யோர்தான் ஆற்றில் ஏழு முறை மூழ்கி எழு என்று சொல்லுகின்றார். நாமானுக்கோ பெரிய கோபம் வந்தது. இதை எனக்கு செய்ய தெரியாதா? என்னுடைய நாட்டில் எத்தனையோ ஆறுகள் ஓடுகின்றன, அவற்றில் மூழ்கி நான் தூய்மை அடைய மாட்டேனா என்று சொல்லுகின்றார். நாமானின் பணியாளர் இறைவனுடைய அடியார் சொல்லுகின்றதை நாம் செய்து விடுவோம், ஒருவேளை அப்படி செய்தால் நீர் நலமடைவீர் அல்லவா என்று சொல்லுகின்றார். அதை கேட்ட நாமானும் ஏழு முறை அவர் யோர்தான் நதியில் மூழ்கி எழுகின்றார். அவர் உடல் முழுவதும் தூய்மையாகுகின்றது. ஆண்டவர் இயேசு இறைவாக்கினர் எலியா வழியாக நாமானுக்கு புதுமைகளை செய்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இரண்டாம் வாசகம் ரெண்டு திமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பதிமூன்று வரை உள்ள இறைவாக்கை நாம் சிந்திக்கின்ற பொழுது, தாவீதின் மரபில் வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இறந்து மக்களுக்காக இறந்து உயிர்த்தெழுந்தார் என்று இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அப்படி என்றால் அவரோடு நாம் நம்பிக்கை கொண்டு அவரில் இறந்தோமானால் அவரோடு உயிர்த்தெழுவோம் என்பதை இரண்டாம் வாசகம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினொன்று முதல் பத்தொன்பது வரை உள்ள இறைவாக்கியம் நமக்கு சொல்லுகின்றது. எருசலேமுக்கு இயேசு சென்று கொண்டிருக்கின்றார். கலிலேயா சமாரிய பகுதியில் வழியாக அவர் செல்லுகின்றார். அப்பொழுது அவரை எதிர்கொண்டு பத்து தொழுநோயாளர்கள் வருகின்றார். ஆண்டவர் இயேசுவினிடத்திலே அவர்கள் மண்டியிட்டு, ஆண்டவரே, நீர் விரும்பினால் நாங்கள் இந்த நோயிலிருந்து குணம் பெற முடியும் என்று சொல்லுகின்றார்கள். ஆண்டவர் இயேசு அவர்கள் மீது பரிவிரக்கம் கொண்டு, நீங்கள் உங்களை குருக்களிடம் சென்று காமியுங்கள் என்று சொல்லுகின்றார். அவர்கள் எருசலேமுக்கு சென்று கொண்டிருக்கின்ற வழியிலே பத்து தொழுநோயாளரும் குணம் பெறுகின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு தொழுநோயாளர் சமாரியர், அவரும் அவர் மட்டும்தான் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து, பத்து பேரும் குணமடையவில்லையா? அந்நியராகிய உம்மை தவிர வேறு யாரும் கடவுளுக்கு நன்றி சொல்ல திரும்பி வர காணோமோ என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உனக்கு நலம் அளிக்கும் என்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை நம்பி பத்து தொழுநோயாளரும் செல்லுகின்றார்கள். பத்து பேரும் குணமடைகின்றார்கள். சமாரியராகிய அந்நியர் ஒருவர் மட்டுமே வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசு நமக்கு பல அரும்பெரும் செயல்களை செய்கின்றார், பல புதுமைகளை செய்கின்றார், பல கொடைகளை அவர் நமக்கு கொடையாக தருகின்றார், பல வரங்களை தருகின்றார். நாம் அவருக்கு நன்றி செலுத்துகின்றோமா? மற்ற ஒன்பது பேரை போன்று நாமும் சென்று விடுகின்றோமா? அல்லது அந்நியனை போன்று அந்நியனாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் இயேசுவை தேடி வருகின்ற அந்நிய மக்களை போன் மக்கள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நம்மை படைத்தார், கிறிஸ்து இயேசு நம்மை வாழ்விக்கின்றார், கிறிஸ்து இயேசு நமக்கு எல்லாவற்றையும் தருகின்றார், செல்வங்களை தருகின்றார், படிப்பை கொடுத்திருக்கின்றார், பதவியை கொடுத்திருக்கின்றார், பணத்தை கொடுத்திருக்கின்றார், மக்கள் செல்வத்தை கொடுத்திருக்கின்றார், நல்ல பெற்றோர்களை கொடுத்திருக்கின்றார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் நன்றி சொல்ல மறந்து விடுகின்றோம். அதெல்லாம் வயசான பிறகு பார்த்துக்கலாம், கடவுள்கிட்ட போகிறதுக்கு வயசான பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் உன்னுடைய இரத்த ஓட்டத்திலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே நீ ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஓடி சென்று ஆண்டவர் இயேசுவுக்கு நீ நன்றி சொல்லுகின்றாயா என்று சிந்தித்துப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு நாள் வரும், ஆண்டவர் இயேசு தீர்ப்பிடுகின்ற நாள் வரும். அப்பொழுது வெள்ளாட்களை தனியாகவும் செம்மறி ஆடுகளை தனியாகவும் ஆண்டவர் இயேசு பிரிக்கின்ற பொழுது நாம் எந்த ஆட்டை போன்று நிற்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அதற்கு முன்பாக இன்று நற்செய்தியை அறிவிக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், குருக்களும் கன்னியரும் ஆயரும் பொதுநிலையினரும் நற்செய்தி அறிவிக்கின்ற காலகட்டங்களிலே அவற்றை ஏற்று அதை செவி கொடுத்து கேட்டு அதன்படி நாம் வாழ்ந்த ஆண்டவரோடு ஒன்றித்து இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்க ஆண்டவர் இயேசு இந்த வாரத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம் வாரம் முழுவதும் இந்த நற்செய்தி பகுதியை நாம் வாசிப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? திருக்கரத்தால் தாங்கி என்னை திருச்சித்தம் போல் வழி நடத்தும், குயவன் கையில் களிமண்ணால் அனுதினமும் வழி நடத்தும், குயவன் கையில் களிமண்ணால் அனுதினமோ வழி நடத்தும்.
எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, உம்முடைய திருக்கரத்தால் எங்களை உடைத்து உருவாக்கி களிமண்ணாகிய எங்களை நீர் ஒரு பொம்மையாக உருவாக்கி அதில் ஒரு உயிர் மூச்சை ஊதி எங்களை மனித படைப்பாக உம்முடைய சாயலாக உம்முடைய இரத்தமாக உம்முடைய திரு உருவமாக எங்களை படைத்து பாதுகாத்து பராமரித்து வருகின்ற எம் எஸ் ஒரு குயவன் எப்படி அந்த களிமண்ணை பக்குவப்படுத்தி அதில் ஒரு நல்லதொரு பானையை செய்கின்றான், அந்த பக்குவப்படுத்தப்பட்ட களிமண்ணை போல் ஆண்டவரே நீர் எங்களை படைத்து மனிதனாக படைத்து மனித உம்முடைய சாயலிலே உருவாக்கி உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு ஊதி எங்களை வழிநடத்தி வருகின்ற அன்பு தெய்வமே, உம்முடைய பாதத்தில் நாங்கள் சரணாகதி ஆகுகின்றோம். உம்முடைய பாதத்தில் எங்களை முழுவதுமாக மட்டுமல்லாமல் எங்களுடைய குடும்பங்களையும் எங்களுடைய பெற்றோர்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய உற்றார் உறவினர்களையும் எங்களுடைய சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரை உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இதோ உம்முடைய சிலுவை அடியிலே நின்ற அன்னை அன்னை மரியாளை பார்த்து இதோ உம் மகன் என்று தம் அன்பு செய்த சீடரை நோக்கி சொன்னீரே. இதோ அந்த அன்பு சீடரை நோக்கி இதோ உம் தாய் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, இதோ எங்களுக்கும் நீர் உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கின்றன. அந்த தாயினுடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்து கேட்கின்ற எல்லா வரங்களையும் நீர் எங்களுக்கு நிறைவாக கொடுக்கின்றீர் என்பதை விசுவசிக்கின்றோம் ஆண்டவரே. இருப்பினும் ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களால் ஆண்டவரே, எங்களுடைய மனித இயலாமையால் ஆண்டவரே, நாங்கள் சில நேரங்களில் சோர்ந்து போகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை நினைத்து சோர்ந்து போகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளை நினைத்து சோர்ந்து போகின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய மனைவியை நினைத்து சோர்ந்து போகிறோம். எங்களுடைய கணவரை குறித்து சோர்ந்து போகின்றோம். எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நினைத்து சோர்ந்து போகின்றோம். அந்த நேரத்தில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய வல்லமையால் நிரப்பும் சாமி. இதோ நாமானை போன்று ஏழு முறை யோர்தானில் மூழ்கி எழுந்தவுடன் அவன் முழுமையாக தூய்மை பெற்றானே ஆண்டவரே. அதே போன்று உம்மிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் உள்ளத்தையும் உடைத்து உருமாற்றி புதியதொரு இதயமாக எங்களுக்கு படைத்து ஆண்டவரே உம்மில் நிலைத்திருக்கக்கூடிய அருளையும் ஆசியும் எங்களுக்கு நிறைவாக தந்துள்ளோம். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.